ஹார்ட் ஒர்க்கர் போஸ் அவர்களுக்கு விருது கொடுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. பிரபாகர் அவர்களுக்கு ஸ்டார் விஜய் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
சார், அடுத்தபடியாக ஸ்டார் விஜய் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
திரு பிரபாகர் அவர்களுக்கும் செரீனா அவர்களுக்கும் இப்பொழுது விருது கொடுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒரு ரெண்டு லைன் வா, பணம் நீப்பா, ரெண்டு லைன் உன்னோட ஃபேவரட்.
உயிரின் உயிரே உனது விழியில் என் முகம் நான் காண வேண்டும். உறங்கும் போதும் உறங்கிடாமல் கனவிலே நீ தோன்ற வேண்டும். காதலாகி காற்றில் ஆடும் ஊஞ்சலாய் நான்.
இந்த பாட்டு நீ ரெகுலரா பாடுறதுல எஃப்எம்ல கேட்டான். அந்த இந்த பாட்டு பாடுமா பணம் நீ எப்பதானே உனக்கு ஃபேவரட். ஐ பிச்சு போ ரெடி. ஒரே ஒரு ரெண்டு லைன் தான் பாடினா என்ன டைம் இல்ல, பரவாயில்ல, கை தட்டி உற்சாகப்படுத்தலாம். திரு பிரபாகர் அவர்கள் செரீனா அவர்களுக்கு இப்பொழுது விருது கொடுத்து கௌரவப்படுத்துவார். கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். சின்ன பொண்ணு கூட ஊக்கப்படுத்தணுன்றதுக்காக சின்ன வயசுல இருந்து இந்த பொண்ணு பாடிட்டு இருக்காங்க. ஐடில ஹெச்ஆரா வேலை பார்க்குறாங்க. யாருக்காவது வேலை வேணும்னா உங்க சொந்தக்காரங்க இந்த பொண்ணோட நம்பர் வாங்கிக்கோங்க, வேலை வாங்கி கொடுத்துறோம். ஓகேவா? Thank you very much. Star Vijay அவர்கள் இப்பொழுது பிரபாகர் அவர்களுக்கு விருது கொடுத்து கௌரவப்படுத்துவார். ஸ்டார் விஜய் அவர்கள் இப்பொழுது பிரபாகர் அவர்களுக்கு விருது கொடுத்து கௌரவப்படுத்துவார். ஒரு விஜய் ஸ்டார் விஜய் பேரு சூப்பரான உழைப்பாளி, கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். பல பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார். ஸோ பிரபாகர் அவர்களுக்கு இப்பொழுது விருது கொடுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கார்த்திக் அவர்கள் இப்பொழுது விருது கொடுத்து விஜய் அவர்களுக்கு கௌரவப்படுத்துவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் மிகச்சிறந்த பாடகர். சேக்கையா தோப்புன்னு பண்ருட்டி பக்கத்துல இருந்து வந்திருக்கார். கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். மிகச்சிறந்த பாடகர், நல்ல வாய்ஸ், நல்ல ஒரு கணீர் கணீர் இருக்கும். மூன்று பிள்ளைகளையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த பெருமை உண்டு. ஒரு கிராமத்தில் இருந்து சொல்வதால் அவர் ஒரு ரோல் மாடல். சோ கார்த்திக் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யோ எனக்கு வேணாயா, யோ சார் வேணாயா, நிறைய இருக்கு. இதுலயே எத்தனை டவுசர் தச்சு போடுறது இப்போ கூட விடல. Thank you very much.
Thank you sir. நன்றி நன்றி நன்றி.